இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு சின்ன வயசுலேயே இளநரை வரும். அதே போல் ஒரு ஏஜ் ஒரு இருபது இருபத்தஞ்சி தாண்டினோடனையும் சில பேருக்கு இளநரை வரும். இந்த சின்ன வயசில் உள்ள இளநரைக்கு என்ன பண்ணலாம், அதே போல் அந்த இருபது வயசு இருபது அதுக்கு மேலே வர்ற இளநரைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். எல்லாம் இயற்கை, நம்ம சாப்பிட்றது தான். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த முளைக்கீரையை வந்து வாரத்தில் ஒரு நாளைக்கு நல்லா க இது கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்து நல்லா கீரை குழம்பு வச்சு வாரம் ஒரு நாளைக்கு முளைக்கீரையை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இளநரை வர்றது வந்து உடனே தடைப்பட்டு சரியாகி போகும். அதே போல் தாமரைப்பூ நம்ம குளங்கள்லாம் கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த தாமரைப்பூவை எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு அந்த இதழ்களை மட்டும் நல்லா கஷாயமாக எடுத்து இதை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, காலையில் சாயந்தரம் இந்த ரெண்டு வேளையும் ஒரு அரை அரை டம்ளர் குடிச்சு வந்தாங்கனாலும் இந்த இளநரை வந்து உடனே சரியாகி போகும். இளநரை வந்ததும் கூட சரியாகும் இந்த தாமரைப்பூ அந்த கஷாயத்தில். அதே போல் நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெல்லிக்காய் சாறை நல்லா புழிஞ்சு எடுத்து நல்லா அரைச்சி புழிஞ்சு எடுத்து அந்த சாரோட நல்லெண்ணெயை சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி இதை நல்லா அரைக்க உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி அவங்க குளித்து வந்தாங்கன்னா ஒரு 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 அஞ்சாறு முறை அவங்க குளிச்ச வரையிலேயே அந்த இளநரெல்லாம் மறைய ஆரம்பிச்சிடும். அப்படியே இளநரை வரக்கூடிய தருவாயில் இருந்தனாலும் இளநரை வர்றது வந்து தடைப்பட்டு போகும். அதே போல் இஞ்சி, அப்புறம் வந்து புதினா, அப்புறம் எலுமிச்சம்பழம், இந்த மூணும் அதிகமாக உணவில் சேர்த்து வரணும். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் அடித்து குடிச்சிக்கலாம். அதே போல் புதினாவை குழம்புக்கு அதிகமாக சேர்த்துக்கலாம், இஞ்சியையும் குழம்புக்கு அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மூணையும் அதிகமாக எடுத்து வந்தாங்கனாலும் அவங்களுக்கு இளநரை வர்றது வந்து உடனே வராத அளவுக்கு தடுக்கக்கூடிய சக்தி இந்த மூணுக்குமே உண்டு. அதனால் இதை நம்ம உணவோடையே சேர்த்து எடுத்துக்கலாம். அதே போல் கருவேப்பிலை இலை, அதே போல் கரிசாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கரிசலாங்கண்ணி, அதாவது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இல்லை மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அதாவது கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, அப்புறம் இது நெல்லிக்காய், இந்த மூணையும் நல்லா அரைச்சி எடுத்து இதையும் வந்து நம்ம தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்தோம்னாலும் நமக்கு இந்த இளநரங்கிறது உடனே குணமாகும், இளநரை வர்றதும் தடுக்கப்படும். அதே போல் கரிசலாங்கண்ணியையும் கீழாநெல்லி இலையையும் இதையும் அரைச்சி நம்ம தலையை, அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை தலைமுழுகி வந்தோம்னாலும் நமக்கு இந்த இளநரை வந்து குணமாகறதுக்கு இதுவும் நல்லா ஒரு அளவுக்கு நல்லா ஒத்துழைக்கும். அதே போல் மூக்கரட்டா இலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்னிகள்லாம் ரொம்ப அவுட் ஆகிடுச்சுன்னா அந்த மூக்கரட்டா இலையை அரைச்சி சாப்பிடுவாங்க. அந்த மூக்கராட்டா இலையை எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு வெந்நீரில் கழுவி எடுத்து அதை வந்து நல்லா பாலில், பசும்பாலில் நல்லா மைய அரைச்சி இதை தேய்ச்சி குளிச்சு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு அந்த இளநிற மரம். அதே போல் குடிச்சும் வரலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிச்சு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த இளநரை வந்து உடனே மாறி போகும். அதே போல் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காயை அடிக்கடி சாப்பிட்டு இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து அந்த இளநரை வராது. அந்த நெல்லிக்காய் வந்து தினம் ஒன்று சாப்பிட்டு இருந்தாங்கனாலும் இளநரை வந்து வர்றதை த நம்ம இது பண்ணிக்கலாம். அதே போல் கொட்டைக்கரந்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொட்டைக்கரந்தை இலையை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து அதை நல்லா அரைச்சி பக்குவமாக வச்சுக்கிட்டு நல்லா துவையல் மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து கல்கண்டை கலந்து சாப்பிட்டு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த இளநரைங்கிறது உடனே வர்றது தடைபடும். வந்த இளநரையும் உடனே குணமாகும். அதே போல் கரிசாலை இலை, இந்த கரிசாலை இலை ரெண்டு இலையுமே சேர்த்துக்கலாம். வெள்ளை கரிசாலையும் சரி, இல்லை மஞ்சள் கரிசாலையும் சரி. அதோட பூக்காத கொட்டை அப்படின்ட்டு ஒரு இலை இருக்குது. அந்த பூக்காத கொட்டை இலை நல்லா சில தோட்டங்கள்லாம் கிடைக்கும், ரோடுங்கள்லேயும் கிடைக்கும். அந்த பூக்காத கொட்டை இலையை இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா காஞ்ச பவுடர் தருவாங்க. இதை வந்து அந்த கரிசாலையும் இந்த பூக்காத கொட்டை இலையையும் அந்த பவுடரையும் அது கூட வந்து தேனையும் மூணு சம அளவு கலந்து அது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து இதை தினமும் ஒரு அஞ்சு கிராம் இல்லை ஒரு பத்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த அதாவது இளம் வயசு, ரொம்ப இளம் வயசில் வந்து பார்த்திங்களா, குழந்தையிலே அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு வயசுலாம் இழந்துரு வரும் பாருங்க, அவங்களுக்கு இது வந்து நல்லா உடனே குணமாவதுக்கு நல்ல ஒரு மருந்து தான் இது. அதாவது கரிசாலை, பூக்காத கொட்டை இலை, அப்புறம் வந்து தேன், இந்த மூணையும் கலந்து சாப்பிட்டாங்கன்னா இதுவும் தடைபட்டு நல்லா இளநிறம் மாறி வரும். இதெல்லாம் ப எல்லாமே நல்ல ஒரு மெடிசின் தான். எல்லாம் ஒவ்வொரு டிப்ஸ்லேயே யார் ஏதாவது ஒன்று செஞ்சால் போதும், செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சு பலன் வேணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.